Praise the Lord. திருப்பாடல்கள் 86, இறை வார்த்தை 7. என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன், நீரும் எனக்கு பதிலளிப்பீர். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, எங்களை படைத்து பராமரித்து பாதுகாக்கிற உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்கள் சார்பில் செயலாற்றுவோரே உமக்கு நன்றி ஐயா. எங்களுக்கு எதிராக வாதாடுவோருடன் எங்களுக்காக வாதாடுவோரே உமக்கு நன்றி ஐயா. எல்லா நெருக்கடியிலிருந்தும் எங்களை விடுவித்து காத்தவரே உமக்கு நன்றி ஐயா. எங்களை இப்போதும் எப்போதும் காக்கின்ற ஆண்டவரே உமக்கு நன்றி ஐயா. எங்கள் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்பதற்காக நன்றி ஐயா. எங்கள் உள் உறுப்புகளை உண்டாக்கியவரே உமக்கு நன்றி ஐயா. தாயின் கருவில் எங்களுக்கு உரு தந்தவரே உமக்கு நன்றி ஐயா. உம் வியத்தகு செயல்களை நாங்கள் அறிந்ததற்காக உமக்கு நன்றி ஐயா. தீயோரிடமிருந்து எங்களை விடுவிப்பவரே உமக்கு நன்றி ஐயா. நன்றி செலுத்துகிறோம்ப்பா தகப்பனே. அப்பா, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, நான் என் துன்ப நாளில் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடினோம், நீரும் எங்களுக்கு பதிலளித்தீர் தகப்பனே. அப்பா, துன்பங்கள் வரும்போது ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் கதறி அழுது செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு இந்த பாடுகள் வந்துருச்சேன்னு சொல்லி நாங்கள் துதிக்கும் போது அப்பா, எங்கள் வார்த்தைக்கு செவி கொடுத்து எங்கள் துன்பத்தை இன்பமாய் மாற்றுகிற தேவன் ஆண்டவரே, கண்ணீரோடு விதைப்பவர் அக்களிப்போடு அறுவடை செய்வார் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, இந்த இரவு பொழுது ஆண்டவரை உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுக்கிறப்பா. எவ்வளோ பேர் துன்பத்தில் துயரத்தில் இருப்பாங்க ஆண்டவரே. இந்த நாளில் கூட ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகவில்லையே அப்பா, 20 வயது 30 வயது 40 வயது கடந்து கொண்டே இருக்குதே, ஒரு நல்ல மணமகன் கிடைக்கலையே, நல்ல மணமகள் கிடைக்கலையே என்று சொல்லி பலவிதமான துன்பங்கள் ஆண்டவர், போராட்டங்கள். என்கிட்ட சொத்து இருக்குது, காசு இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் என் பிள்ளைக்கு திருமணம் ஆகாமல் வயது போய்கொண்டே இருக்கு என்று சொல்லி கவலைப்படுகிற ஒவ்வொருவருக்காக இந்த நேரத்தில் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, ஆபிரகாமுக்கு சாராளை கொடுத்த தேவன் ஆண்டவரே, ஈசாக்குக்கு ஆண்டவரே ரெபெக்காளை கொடுத்த தேவன் ஆண்டவரே, ஆம் தகப்பனே, அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளில் கூட ஒவ்வொருவரையும் வல்லமையினால தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை என்று ஆதாமுக்கு ஏவாளை கொடுத்து பலுகி பெருக செய்த தேவன் ஆண்டவரே, இந்த நாளில் அப்பா அந்த தாய் தகப்பெல்லாம் வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. என் பிள்ளைக்கு திருமணம் ஆகணும்னு நிச்சயமாக ஆண்டவரிடத்துல மன்றாடுங்கள், இறை வார்த்தை சொல்லி மன்றாடுங்கள். அன்றைக்கு ஆதாமுக்கு ஏவாளை கொடுத்தீங்களே, ஆபிரகாமுக்கு சாராளை கொடுத்தீங்களே, ஈசாக்குக்கு ஆண்டவரே ரெபெக்காளை கொடுத்தீங்களே சொல்லி எல்லாருக்கும் ஒரு துணையை கொடுத்தீங்களாப்பா. என் பிள்ளைங்களுக்கு ஒரு துணையை கொடுங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்துக்கு நல்ல மருமகளை கொடுங்க, என் குடும்பத்துக்கு நல்ல மருமகனை கொடுங்க என்று சொல்லி இந்த இரவு பொழுது செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரையும் ஆண்டவர் அற்புதமாய் துடைத்து அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து காணா ஒரு திருமணத்தை நடத்தி வைத்தது போல எந்த குறையும் இல்லாமல் ஆண்டவர் இந்த நாளில் இந்த திருமணத்தை நடத்தி வைக்க ஆயத்தமாக இருக்கிறார். அவரிடத்துல மன்றாடுங்க, செபிங்க, உபவாசித்து உடலை ஒருத்து ஒவ்வொரு நாளும் செபிக்கணும். ஆம், தானியேலை போல 3 வேளையும் நாம் செபிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வல்லவர். கண்ணீரை துடைத்து கவலையை போக்கி மகிழ்ச்சியையும் சமாதானத்தை அன்பையும் இந்த நாளில் தரவல்லவராக இருக்கிறார். அந்த இறைவனிடத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் செபிப்போப்பா. ஏன் எனக்கே இந்த பாடுகள் என்று யாரும் கேள்வி கேட்காதபடிக்கு ஆண்டவரிடத்துல மன்றாடுங்க. என் பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, நமக்காக மட்டுமில்லை பிற பிள்ளைகளுக்காக ஜெபி. எத்தனையோ பேர் திருமணமாக இருக்காங்க, வறுமையில் வாடிட்டு இருக்காங்க, திருமணம் செய்து வைக்க முடியாத நிலைமையில இருக்கிறாங்க, காசு இல்லை பணம் இல்லைன்னு இருக்காங்க. அவர்களுக்கும் ஆண்டவர் ஏற்ற துணையை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா இந்த நாளில் கெஞ்சி மன்றாடுகிறோம். எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமீன்.